எங்கள் அம்மா வீட்டில் செஞ்ச nanaari பப்சிக்கல் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். சூப்பராக இருக்கு. வரட்டா.
இன்னைக்கு நாம கோடை காலத்தில் வர சிறுநீர் கடுப்பு சரியாகிறதுக்கான ஒரு ஜூஸ் தான் தயாரிக்க போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு சிரப் ஒன்று தயாரித்து எடுத்துக்கணும். இதுக்கு நம்ம நாட்டு மருந்து கடையில் nanaari வேர் ஒரு 50 கிராம் வாங்கிக்கணும். அதை ஒரு கல் வச்சு தட்டி அது நடுவில் ஒரு குச்சி மாதிரி ஒரு பகுதி இருக்கும், அதை நீக்கிக்கணும். நீக்கிட்டு மீதி எல்லாத்தையுமே அதில் எதுலெல்லாம் அப்படி இருக்குதோ அதெல்லாம் எடுத்துட்டு மீதி இருக்கிற அந்த சைடு போர்ஷன் எல்லாத்தையுமே நம்ம நல்லா தட்டி எடுத்து ஒரு பவுலில் போட்டு ஊற வச்சு எடுத்துக்கணும். இது இந்த பிரச்சனை வந்து இந்த நீர்க்கடுப்பு பிரச்சனை பெருசாகிறதுக்கு முன்னாடியே நாம் இதை மாதிரி ஒரு ஜூஸ் ஒன்று தயாரித்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. இது உடல் உறுப்புகளை நல்லா குளிர்விக்கும். இது செயற்கை பானங்களை நம்ம குடிக்கிறத விட இந்த மாதிரி தயாரித்து குடிக்கிறது தான் ரொம்ப நல்லது. நம்ம பவுலில் தண்ணி எடுத்து அதில் நம்ம தட்டி வச்சிருக்கிற அந்த வேரை போட்டு ஊற விடணும். ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வைக்கலாம். இல்லைன்னா முதல் நாள் இரவே இதை ஊற வச்சுக்கலாம். நான் வந்து முதல் நாள் இரவே இதை ஊற வச்சேன். இதை மறுநாள் நாம் இனி எடுத்து பார்க்கும்போது நல்லா ஊறி போய் கலர் சேஞ்ச் ஆகி போய் இருக்கும். இது கோடை காலத்தில் வர நீர் சுருக்கு, நீர்க்கடுப்பு எல்லாத்தையுமே சரி பண்ணும். அடுத்த நாள் எடுத்து நம்ம பார்க்கும்போது நல்ல கலர் சேஞ்ச் ஆகி கலரே மாறி போய் இருக்கும். பெரிய கல் கற்கண்டு எடுத்துக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றணும். எல்லாத்தையுமே இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி நம்ம அடுப்பில் வச்சு அதை கொதிக்க வைக்கணும். நம்ம வேரையும் சேர்த்தே போடணும். ஏன்னா வேரில் நிறைய சத்துக்கள் இருக்கிறனால ஊறிய நீருக்கு கூடயே இந்த வேரையும் போட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வைக்கும்போது அதோட வாசனை நல்லா வீடு முழுவதுமே பரவும். இதுவே நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம வடிகட்டணும். வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கு இனிப்பு சேர்க்கறதுக்காக பெரிய கல் கற்கண்டு எடுத்துக்கலாம், இல்லைன்னா வெல்லம் எடுத்துக்கலாம், இல்லாட்டி பனங்கற்கண்டு எடுத்துக்கலாம். நான் பெரிய கல் கற்கண்டு எடுத்திருக்கேன். இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை நல்லா தட்டி எடுத்து அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா வத்துற வரைக்கும் காய்ச்சி எடுக்கணும். நல்லா கரையிறது வரைக்கும் காய்ச்சி எடுக்கணும். இது வெல்லம் காய்ச்சி பாகு மாதிரி எடுத்து இதில் கலந்தாலும் நல்லா தான் இருக்கும். இல்லைன்னா பனக்கற்கண்டும் சேர்த்துக்கலாம். எது நமக்கு விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். இதை கரைச்சி நல்லா இது வந்து கரைஞ்சி வந்த பிறகு நாம் ஏற்கனவே காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இந்த பனங்கற்கண்டு இல்லைன்னா அந்த வெள்ளை கற்கண்டு கூட நம்ம ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த இனிப்பு வந்து இதில் நல்லா கலந்து வரத அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும்.
நல்ல வாசனையாக இருக்கும் நம்ம இதை காய்க்கும் போது. நல்ல கொஞ்சம் வத்தி வந்த பிறகு இதை எடுத்து நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு நமக்கு எப்போ ஜூஸ் குடிக்க தேவைப்படுதோ அப்போ இதுலேருந்து ஒரு 4 ஸ்பூன் நமக்கு எவ்வளவு ஜூஸ்க்கு தேவைப்படுதோ அந்த அளவு எடுத்து கலந்து நாம் இதை குடிக்கலாம். இது வந்து அந்த சிறுநீர் பாதை எரிச்சல், சிறுநீர் சுருங்குறது, வெப்ப நோயெல்லாம் வர்றது, உடல் உஷ்ணம் எல்லாத்தையுமே சரியாக்கும். இதுக்கு நாம லெமன் ஜூஸ் கொஞ்சம் எடுத்துக்கணும். அதுக்கு கூட இந்த சிரப்பையும் போதுமான அளவு ஊற்றி, தண்ணி ஊற்றி, சப்ஜா சீட்ஸும் போட்டு நம்ம ஜூஸாக குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரம் நம்ம உடம்புல இருக்கிற உஷ்ண நோய்கள் எல்லாமே சரியாகும். இதில் தேவைப்பட்ட ஐஸ் க்யூபும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதை நம்ம பாப்சிக்கிளும் செய்யலாம். குழந்தைங்களுக்கு ஜூஸாக கொடுத்தா சில குழந்தைங்க தான் குடிப்பாங்க, சில குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இதை பாப்சிக்கிளாக செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு நம்ம தேவையான அளவு சிரப் எடுத்து அது கூட தண்ணீர் நல்லா கலந்து மோல்டு இருக்கும்ல, நம்ம ஐஸ் க்யூபு ஊற்றுற மோல்டு, அதில் இதை தண்ணீர் கலந்து அந்த மோல்டில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சிடணும். ஒரு நைட் ஃபுல்லாக வச்சுக்கணும். இல்லைன்னா ஒரு 7 மணி 8 மணி நேரம் வச்சுட்டு மறுநாள் எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப அழகான பாப்சிக்கிள் நமக்கு கிடைக்கும். இது வந்து 4 மோல்டு இருக்கிறதுல நான் ஊற்றிருக்கேன். இதை நம்ம இனி ஃப்ரீசரில் வைக்கலாம். ஃப்ரீசரில் வச்சுட்டு மறுநாள் எடுத்து பார்க்கலாம் எப்படி வருதுன்னு நம்ம பார்த்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது சிறுநீர் எரிச்சலோட வெளியாகும்ல, அதெல்லாம் சரிப்படுத்தும். ஒற்றை தலைவலி இருந்தாலும் இது சரி பண்ணும். சிறுநீரகத்தை சீராக இதை இயங்க வைக்கும். ஒரு 6 மணி நேரத்துக்கு அப்புறம் இதை நம்ம வெளியில எடுத்து பார்க்கும்போது நல்ல அழகான பாப்சிக்கிள் சூப்பராக வந்திருக்கும். பிள்ளைங்களுக்கு இதுக்கு கொடுத்தா இதை வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். சும்மா ஜூஸ் கொடுத்தா சில குழந்தைங்க தான் குடிப்பாங்க, சிலர் குடிக்க மாட்டாங்க. இதை சின்ன சின்ன பிள்ளைங்களும் பெரியவங்க எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். இந்த கோடையில் வர, கோடை காலத்தில் வர இந்த நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த நன்னாரி சர்பத் வந்து நமக்கு ரொம்ப உதவி பண்ணும். இதை செய்து பார்த்து இது எப்படி இருந்து அப்படின்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.